நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து ஒரு இடையில கொஞ்ச நாள் வீடியோ போடலை நண்பா. ஆனால் இப்போ தொடர்ந்து வீடியோ போடுறோம் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறாங்க நண்பா. கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் அதிகமாக வந்தால் நம்மளும் இன்னும் நம்மளுக்கு இந்த கமெண்ட்ஸு இதெல்லாம் அதிகமாக வந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம கெஸ்ஸிங் இன்னும் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி இன்னும் கம்மியாக கொடுக்கலான்ட்டு இருக்கலாம் நண்பா. பார்க்கலாம் நண்பா. நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் அதிகமாக ஆகட்டும். நல்ல ஒரு மெத்தடு இன்னும் ஈஸியான மெத்தடில் ஃபுல் வெற்றி தொடர்ந்து வீக்லி ஒரு மூணு வெற்றி நாலு வெற்றினாச்சும் கொடுக்குற மாரி நம்மளுக்கு கமெண்ட்ஸ் வர வர இன்னும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அவங்க ட்ரிக்கு நம்ம ட்ரிக்கெல்லாம் மேட்ச் பண்ணி இன்னும் ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு தரலான்ட்டு இருக்கேன் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. நான் இருபத்தி இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ரெண்டு நாலு கொடுத்துருந்தேன் நண்பா. நமக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஒன்பது டுடே ரிசல்ட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டுக்கு பவர் ஏழு வச்சுட்டாங்க. அதேமாதிரி நாலுக்கு பவர் ஒன்பது வச்சுட்டாங்க நண்பா. நம்மளுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு ஒன்று ஒன்பது நல்ல ஒரு ஏ ஏபி பாஸு நண்பா. ஏபி பாஸு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டுமே பவரில் போச்சு பார்த்தீங்களா. நாலுக்கு பவர் ஒன்பது, நாலுக்கு பவர் ஒன்பது, ரெண்டுக்கு பவர் ஏழு. நம்மளுக்கு அப்படி பவரில் போச்சு நண்பா. இல்லைன்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். இங்கே ஒம்பது ஒன்று வச்சுருக்கோம், இங்கே ஏழு வச்சுருந்தோம்னா ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கலாம். இங்கே ஏழு ஒன்று வச்சுருக்கோம், ஒன்பது வச்சுருந்தோம்னா ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பர் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. அது நம்மளுக்கு கமெண்ட்ஸ் அதிகமாக வர வர அவங்க ஏதாச்சும் ஒரு ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் நம்மளுக்கு ட்ரிக்கு கொடுப்பாங்க. எப்படி இருந்தாலும் நண்பர்கள் அதிக பேர் பண்ணால் அவங்க ட்ரிக்கு கமெண்ட்ஸில் நம்மளுக்கு கொடுத்தா இன்னும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஈஸியாக கொடுக்கலாம் நண்பா. ஏன்னா அவங்க மோட்டிவேஷன் தான் நம்மளுக்கும் ஈஸியாக மெத்தட் எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. பார்க்கலாம் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங்கில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுக்கலான்ட்டு தான் கணிப்பு எடுத்திருக்கேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது நண்பா. நம்மளுக்கு வந்து ஜீரோ மட்டும்தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். ஜீரோ ஆல் போர்டில் நம்மளுக்கு நாலு ஏழு கொடுத்த நண்பா. இதில் நம்மளுக்கு ஒரு நம்பர் கூட வரல. இருந்தாலும் நான் டபுள்ஸ் இன்றைக்கி எடுக்கல நண்பா. டபுள்ஸ் நம்மளுக்கு நம்ம கெஸ்ஸிங்கில் வரல நண்பா. அதனால நம்மளுக்கு இந்த வாரம் கொஞ்சம் கேரளா லாட்ரி தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதே நாளைக்கு நல்லா ஃபில்டர் பண்ணி தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே நாளைக்கு ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி நம்மளுக்கு கேரளா லாட்ரி ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். நம்மளுக்கு ஜீரோ மட்டும் கிடச்சிருக்கு. அஞ்சு நம்ம மெத்தடில் வரவே இல்லை நண்பா. அஞ்சு நான் எதுலேயுமே எடுக்கலை, இல்லை ஜீரோ தான் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன்.
பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு நாளைக்கு கெஸிங் பார்க்கலாம் நண்பா. ஆறு மணி Dear guessing பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு அஞ்சு அஞ்சு எட்டு. நான் வந்து அஞ்சு அஞ்சு எட்டுக்கு ஜீரோ, இதுலேயும் அஞ்சு எடுத்துக்கணும் நண்பா. இங்கே பாருங்கள், இதுலேயும் நல்ல ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். ஆனால் நம்மளுக்கு டபுள்ஸு ரெண்டு அஞ்சு வந்திருக்கு. இதில் நம்மளுக்கு எட்டு கொடுத்துருந்தோன்னா கூட நல்ல ஒரு மாசு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்தாலும் நம்மளோட பவரில் போச்சு நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு டபுள் அஞ்சு ஜீரோ வரும்னு பார்த்தேன். ஆனால் ஏ ஏழு ஜீரோ கொடுத்துருந்தேன். ஆனால் நம்மளுக்கு டபுள் அஞ்சு எட்டு நண்பா. அதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் டபுள்ஸில் சொல்லியிருந்தது உங்கள்கிட்ட அஞ்சு அஞ்சு சொல்லியிருந்தேன் நண்பா. அஞ்சு நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருக்கு. ஏ போர்டும் பி போர்டும் நல்ல ஒரு மாசு வெற்றி நண்பா. நம்மளுக்கு மற்றபடி வேறு எதுவுமே அவ்வளோக்கா கிடைக்கல. ஆல் போர்டு நம்மளுக்கு மிஸ்ஸு தான், பவரில் போச்சு நண்பா. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு நாலு ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு மூணு ஏழு நாலு நாலு பாஸ் நண்பா. எப்போ தான் நம்ம பவரில் இது டேரெக்டாக பவர்லேயும் கொடுத்துருந்தேன், இதுலேயும் கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. மூணு நாளும் நல்ல ஒரு பாஸ் நண்பா. உங்களுக்கு நேற்று இந்த வீடியோவில் கொஞ்சம் இதாக இருக்கும், விட்டு விட்டு வந்திருக்கும் நண்பா. அதனால நம்மளுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கும். இல்லைன்னா நம்மள நல்ல ஒரு மாசு வெற்றி நம்ம எடுத்துருக்கலாம். எத்தனை நண்பர்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரில. இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி நண்பா. ஏழு நாலு இங்கே பாருங்கள், ஏழு நாலு நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருக்கு. நம்ம இங்கே நாலு ஏழு கொடுத்துருக்கோம், நான் இங்கே ஏழு நாலு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு மாசு வெற்றி. பி பி போர்டும் சி போர்டும் பாஸ் நண்பா. இன்னைக்கு வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு அனைத்து பேருக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. அதுக்கு முன்னாடி உங்கள் கெஸ்ஸிங் ஏதாச்சும் இதில் கெஸ்ஸிங் உங்களுக்கு புரியலை, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற மாதிரி இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்க நண்பா. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு ஏழு மூணு ஏபிஏசி பிசி பாருங்கள். எட்டு ரெண்டு மூணு ஏழு மூணு ரெண்டு எட்டு ஏழு நாலு ரெண்டு நாலு எட்டு ரெண்டு ஏழு எட்டு ஜீரோ எட்டு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு நண்பா. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். எட்டு ஜீரோ அஞ்சு எட்டு அஞ்சு ரெண்டு எட்டு நாலு மூணு மூணு ரெண்டு ஏழு எட்டு ரெண்டு நாலு மூணு நாலு ரெண்டு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது நாலு நாலு எட்டு அஞ்சு மூணு ஜீரோ ரெண்டு நாலு அஞ்சு ரெண்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. அப்படி இல்லைன்னா நம்ம கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு என்றைக்கு ப்ளே பண்ணலான்னு தோணுதோ அன்றைக்கி நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நீங்கள் எடுத்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்மளுக்கு எந்த ஷோ கரெக்டாக ஒரு வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோ அந்த ஷோவை நீங்கள் ப்ளே பண்ணுறப்ப கொஞ்சம் எச்சா ப்ளே பண்ணுங்க நண்பா. இருந்தாலுமே ஆல் போர்டில் நீங்கள் இதில் ஆல் போர்டு உங்கள் கணிப்பில் வந்து மூணு ஸ்ட்ராங்காக வருதுன்னா இதில் ஒரு அஞ்சு செட்டு வச்சிங்கன்னா இதில் ஒரு ரெண்டு செட்டு வைங்க நண்பா. இப்படி தான் நண்பா வைக்கணும். நீங்கள் ஒரு நம்பர் மட்டும் ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட் நான் ஸ்டார்டிங்கில் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் ஸ்ட்ராங்காக எடுக்கிறது இல்லை நண்பா. ஏன்னா நம்மளுக்கு ஃபாலோவர்ஸும் கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் கமாண்டு சொல்லுவாங்க, ஜி நாளைக்கு இது வரும் இது வரும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாக மெத்தட் எடுத்து ஸ்ட்ராங்குனா ஸ்ட்ராங்குனா ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம் நண்பா. இப்போ வந்து அப்படி கொடுக்குறது இல்லை. ஏன்னா அந்த நண்பர்கள்லாம் இப்போலாம் வந்து கமாண்டே பண்ணுறது இல்லை. அதனால வந்து நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்க முடியல நண்பா. அவங்களாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பர் கொடுங்க அப்படின்னுவாங்க நண்பா. அதனால் நான் அப்படி கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அதில் நம்ம மிஸ் ஆனாலும் அவங்க எதுவும் சொல்லலை. இன்னொரு வீடியோவில் வந்து ஒருத்தவங்க ஒரு நண்பர்கள் நம்மளை வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்காதீங்க, நீங்கள் ரெண்டு நம்பர் கொடுங்க, அதுலேருந்து நான் ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன்னு சொன்னதுனால நான் ரெண்டு நம்பர் கொடுக்குறேன் நண்பா. இல்லைன்னா ஸ்ட்ராங்கே நான் சொல்லிவிடுவேன். ப ஏழில் ஒரு பத்து செட்டு வச்சிங்கன்னா மூணில் ஒரு அஞ்சு செட்டு வைங்க நண்பா. அப்படி வச்சா நம்மளுக்கு கம்பல்சரி பா ஆல் போர்டுக்கான வெற்றி இருக்குது நண்பா. நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு இருபத்தி ரெண்டு நாள் கண்டிப்பாக ஒரு வெற்றி இருக்குது நண்பா. அது மாதிரி கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். இது பி போர்டு நண்பா. பி போர்டு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு, ஆல் போர்டு எட்டு அஞ்சு, ஏபி ஏசிபிசி பாருங்கள் எட்டு அஞ்சு மூணு அஞ்சு மூணு ஜீரோ ரெண்டு ஏழு மூணு ஏழு ஒன்று மூணு எட் மூணு எட்டு நாலு எட்டு ரெண்டு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு மூணு அஞ்சு ரெண்டு எட்டு ஏழு மூணு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ மூணு எட்டு அஞ்சு ஜீரோ எட்டு மூணு ரெண்டு மூணு ஒன்பது ரெண்டு அஞ்சு ஒன்பது எட்டு ரெண்டு ஒன்று ஏழு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஆறு எட்டு ஒன்பது ஒன்று ஒன்பது எட்டு எட்டு நாலு எட்டு எட்டு நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நாளைக்கு ஏன்னா வின் வின் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ஆறு, இதுலேயே கொஞ்சம் நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. அப்படி இதில் வந்தால் ஒன்று வரும் நண்பா, ஒன்று வரும், இல்லைன்னா ஆறு இறங்கும். இல்லைன்னா இதில் நீங்கள் கூட்டினீங்கன்னு வச்சுங்களேன், ஏ ஏழு ஏழு ஆறு பதிமூணு, பதிமூணுக்கு பார்த்தீங்கன்னா நாலு இறங்கலாம் நண்பா. அதுக்கு தான் நாலு இறங்கலாம். இதே நாலுக்கு பவர் ரெண்டு பவர் இருக்குது நண்பா. ஒன்று ஒன்பதும் வரும், இல்லைன்னா எட்டும் வரும் நண்பா. அதனால தான் நான் எட்டு இறக்கியிருக்கேன். இதுலேருந்து இதை மூணுத்தையும் கூட்டினாலும் உங்கள் உங்களுக்கு பதினேழு கூட்டி பாருங்கள். ஏழு ஏழு ஆறு ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு ஏழும் பத்தொம்போது, பத்தொம்போதுக்கு மைனஸ் பண்ணிங்கன்னா எட்டு வரும். ப்ளஸ் பண்ணிங்கன்னா இருபது வரும் நண்பா. இருபதுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜீரோவும் வரும். ஜீரோவுக்கு பவர் தான் நான் அஞ்சும் வச்சுருக்கேன். நான் இப்படி தான் நண்பா மெத்தடில் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. என்றைக்கு நம்ம கெஸ்ஸிங் தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் அடிச்சிட்டுனா மூணாவது நாள் கம்பல்சரி அந்த ஷோ அடிக்கும் நண்பா. அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா.
நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ட்ரிக்கு பேட்டர்னு, பழைய பேட்டர்னை வச்சு தான் நம்ம நண்பா நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ வந்து வீடியோ வந்து கொஞ்சம் தெளிவாக கொடுக்கணுங்கிறதுக்காக நல்ல ஒரு பேட்டர்ன் தான் நண்பா எடுத்திருக்கேன். ஓகே நண்பா, நாளைக்கு பார்க்கலாம். ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு எட்டு நாலு ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். நாலு ஒன்பது எட்டு நாலு எட்டு ஒன்பது மூணு நாலு மூணு ஒன்பது மூணு ஒன்று மூணு ஏழு எட்டு ரெண்டு ரெண்டு அஞ்சு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாலு நாலு எட்டு ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்பது நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது அஞ்சு எட்டு நாலு எட்டு மூணு மூணு ஒன்பது அஞ்சு அஞ்சு ஜீரோ எட்டு எட்டு ஒன்பது எட்டு மூணு நாலு எட்டு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது ஒன்று ஏழு எட்டு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்பது ஏழு மூணு மூணு நண்பா. அப்படி டபுள்ஸ்ன்னு நம்மளுக்கு வந்தால் என்ன வரும்னா ரெண்டு ரெண்டு இல்லைன்னா வந்து ஆறு ஆறு இல்லைன்னா ஒன்று ஒன்று இல்லைன்னா அஞ்சு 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 வந்துருச்சு நண்பா. இல்லைன்னா ஏழு ஏழு நண்பா, ஏழு ஏழு வரும். டபுள்ஸ்னு வந்தால் ரெண்டு ஆறு ஒன்று இல்லைன்னா ஏழு நண்பா. இப்படி தான் டபுள்ஸ்னால் வரும். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. எட்டு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பார்ப்போம். எட்டு மணி டியர் லாட்டரிக்கான ஆல் போர்டு பாருங்கள். மூணு ஒன்று ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். எட்டு ஒன்று மூணு ஒன்று எட்டு ஆறு மூணு ஆறு ஆறு ஒன்று நாலு ஒன்று ஆறு ஏழு ஆறு ஆறு ஜீரோ ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஆறு ஏழு ஒன்பது ஆறு ஆறு ரெண்டு அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு எட்டு ரெண்டு அஞ்சு ஒன்று அஞ்சு எட்டு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ஒன்று ஒன்று நாலு எட்டு நாலு ரெண்டு ஏழு மூணு எட்டு ஏழு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. க்ரீன் ஷாட் எடுக்கிறவங்க நல்லா தெளிவாக எடுத்துருக்க நண்பா. க்ரீன் ஷாட் எடுக்கிற நண்பர்கள் க்ரீன் ஷாட் எடுத்துங்க. ஓகே நண்பா, நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.